மின்சார வாரியம் நிர்வாக சீர்கேட்டில் சிக்கி தவிக்கிறது. ஒரு யூனிட் மின்சாரம் தமிழ்நாடு அரசு உற்பத்தி செய்யும் பொழுது மூன்று ரூபாய் நாற்பது காசிற்கு செலவாகும் நிலையில் தனியாரிடம் பனிரெண்டு ரூபாய்க்கு மின்சாரம் வாங்குவதில் மிகப்பெரிய ஊழல் நடைபெறுகிறது. தமிழ்நாடு மின் வாரிய எம்ப்ளாயீஸ் பெடரேஷன் சங்கத்தின் மாநில செயலாளர் மயிலாடுதுறையில் நடைபெற்ற சங்க கூட்டத்திற்கு பின் பேட்டி அளித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் T N E B எம்ப்ளாயீஸ் பெடரேஷன் அமைப்பின் விரிவடைந்த நாகை கிளையின் செயற்குழு கூட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யும் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்த பின்பு சங்கத்தின் மாநில செயலாளர் கே செல்வராஜ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் தெரிவிக்கும் போது, தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு அமைச்சர் இல்லாமல் மிகப்பெரிய நிர்வாக சீர்கேட்டில் சிக்கி தவிக்கின்றன. வடகிழக்கு பருவமழை காலத்தில் மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் மிகவும் பாதிக்கப்படும். ஆனால் இதற்கான எந்த முன்னேற்பாடுகளையும் மின்சார வாரியம் இதுவரை மேற்கொள்ளவில்லை. ஐநூறு ஒப்பந்த பணியாளர்கள் மூலம் தினக்கூலி அடிப்படையில் மரக்கிளைகளை சீர் செய்வதால் வடகிழக்கு பருவமழை காலத்தில் பாதிப்பு குறைவாக இருக்கும். தமிழ்நாடு அரசு உற்பத்தி செய்யும் மின்சாரம் ஒரு யூனிட்டிற்கு மூன்று ரூபாய் நாற்பது பைசா செலவாகிறது. ஆனால் கமிஷன் வேண்டும் என்பதற்காக தனியாரிடம் பனிரெண்டு ரூபாய்க்கு ஒரு யூனிட் மின்சாரம் கொள்முதல் செய்யப்படுகிறது. இதன் காரணமாகவே மின்சார வாரியம் நஷ்டத்தில் இயங்குகிறது. புதிய மின் திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தாமல் அனைத்தையும் தனியாரிடம் கொள்முதல் செய்வதை தவிர்க்க வேண்டும். மோடிக்கு நெருக்கமானவராக கருதப்படும் அதானியிடம் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான மின் திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த ஒப்பந்தம் போட போவதாக செய்திகள் வெளியாகின்றன. இதனால் தமிழ்நாட்டிற்கோ தமிழக மக்களுக்கோ எந்த பிரயோஜனமும் இல்லை. இதனை தமிழக அரசே மேற்கொள்ள வேண்டும். மேலும் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று அவர் தெரிவித்தார்.
தற்போதைய தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய சூழல், நிர்வாக நிலவரம் மிகவும் ஒரு செயலற்ற தன்மையை காட்டுவதாக பணி செய்கிற தொழிலாளர்களும் பொதுமக்களும் சொல்வது உண்மை என்றுதான் தெரிய வருகிறது. ஒன்று, மின்சாரத்துறைக்கென்று ஒரு தனி மந்திரி இருக்கணும், தனி அமைச்சர். அந்த தனி அமைச்சர் இல்லாத நிலையில் இவ்வளவு மிகப்பெரிய ஸ்தாபனத்தை அதற்கான மந்திரி இல்லாமல் நடத்துவது என்பது செய்யவே முடியாத ஒரு காரியம். உடனடியாக முதலமைச்சர் தலையிட்டு ஒரு அமைச்சரை மின்சார வாரியத்திற்கென்று நியமிக்க வேண்டும். ரெண்டு, இப்போது ஐம்பதனாயிரத்திலேருந்து அறுபதனாயிரம் காலியிடங்கள் இருக்குது. களப்பணியில் இருக்கிற காலியிடங்கள் நாற்பதனாயிரம் காலியிடங்கள் இருக்குது.
அடிமட்ட பணி செய்கிறதுக்கே ஆள் இல்லை. இப்போ இயற்கை பேரிடர் காலம் வருது. வடமேற்கு பருவமழை பெய்கிற பொழுது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் போன்ற டெல்டா மாவட்டங்கள் நிச்சயமாக பாதிக்கப்படும். எந்த முன்னேற்பாடு நடவடிக்கைகளையும் மின்சார வாரிய நிர்வாகம் டெல்டா மாவட்டத்தில் எடுக்கலை. மரத்தை லைனுக்குள்ள உள்ள மரத்தை வெட்டவே இல்லை. ஆனால் இங்கே ஐநூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்காங்க, வேலை செய்கிறாங்க. ஆனால் அவர் ஒருங்கிணைத்து தினக்கூலி அடிப்படையில் பணியமை அமர்த்தி வேலைக்கு அமர்த்தினால்தான் வருகிற இயற்கை பேரிடர் காலத்தை நம்ம சமாளிக்க முடியும். அதே போல் மின்சார கட்டண உயர்வு என்பது மக்கள்கிட்ட மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏழை எளிய மக்கள்கிட்ட மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக பரிசீலனை செய்து மின்சார கட்டண உயர்வையும் நிறுத்தி வைக்க வேண்டும் என்பதையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு மின்சார வாரியம் தான் சொந்தமாக செய்யக்கூடிய மின் உற்பத்தியில் செலவு மீட்டு யூனிட்டுக்கு மூன்று ரூபா நாற்பது பைசா தான் வருதுன்றாங்க. ஆனால் பன்னிரெண்டு ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு மின்சாரம் கொடுத்து வெளியார்கிட்ட வாங்குறதுனால தான் நஷ்டம். ஆனால் மின் உற்பத்திக்கு எந்த திட்டமும் இந்த அரசு வந்து போடவே இல்லை. ஒரு யூனிட் மின்சார உற்பத்தி கூட இது செய்கிறதுக்கு அரசு திட்டமிடலை. உடனடியாக மின் உற்பத்தி திட்டங்கள் நிறுத்தி வைக்கப்பட்ட திட்டங்களை ஆய்வு செய்து உடனடியாக மின் உற்பத்தி செய்வதற்கான திட்டத்தை மாநில அரசும் மின்சார வாரியமும் இணைந்து செய்து மின்சார வாரியத்தின் செலவினத்தை குறைத்து மின் கட்டணத்தை தள் உயர்ந்த மின் கட்டணத்தை தள்ளுபடி செய்ய வேண்டும். தனியார், அதாவது அதானியை வந்து வடநாட்டு தொழிலதிபர், மிகப்பெரிய மோடிக்கு வேண்டியவர் மத்திய அரசுக்கு அப்படின்னு பேசுகிற தமிழக அரசாங்கம் அதானியை தமிழகத்துக்கு உள்ளே கொண்டு வந்து ஐயாயிரத்தி நானூறு கோடி மூலதனத்தில் மின் உற்பத்தி திட்டத்தை துவக்குகிறேன் என்று அவர் சொல்கிறார் என்பது பத்திரிகை செய்தியாக வந்தது. அப்படி பார்க்கிற பொழுது அதானி ஐயாயிரத்தி நானூறு கோடி திட்டமிட்டு இங்கே அந்த மின் உற்பத்தி நிலையத்தை அமைத்தால் அதன் மூலம் தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய வரி பணத்தை அதானி உறிஞ்சி வட மாநிலத்துக்கோ அல்ல வெளிநாட்டுக்கோ எடுத்து போய் மூலதனமாக செய்வார். ஆகவே தமிழகம் மிக பெரிய அளவில் சுரண்டப்படும் என்பதையும் அந்த அதற்கான கண்டனத்தையும் விரிவடைந்த செயற்குழு தெரிவித்துக் கொள்கிறது.